ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள். இதில் நம்ம பார்க்கறது எடுத்துக்காட்டு நாலு. கொஷின் பாருங்கள். கழித்தல் ரெண்டுக்கு எதிரெதிர் திசைகளில் மூன்று அலகுகள் தொலைவில் உள்ள எண்களை எண்கோட்டில் காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது ரெண்டு கழித்தல் ரெண்டு வந்து இங்கே இருக்குதுங்களா? அப்போது இங்கே போட்டுக்கோங்க புள்ளி. எதிர் எதிர் திசைகள்னால் ரெண்டு திசைகளும் வலது பக்கமும் இடது பக்கமும் மூணு அலகுகள் நகரும்னு சொல்லியிருக்கேன். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வலது பக்கம் நகரலாம். ஒன்று ரெண்டு மூணு, இது வலது பக்கம். அதே இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு. அப்போது இதுலேருந்து இது வரையும் இதுலேருந்து இது வரையும் பார்த்தீங்கன்னா மூணு அலகுகள், இதுவும் மூணு அலகுகள். அதான எதிரெதிர் திசைகள்னால் அதை தான் குறிக்கும். அப்போது இது நம்ம இங்கே பண்ணதை இங்கே எழுதலாம். அப்போ எப்படி எழுதலாம்னா, கழித்தல் ரெண்டிலிருந்து நாம் இடது புறமாகவும் வலது புறமாகவும் மாகவும் மூணு அலகுகள் தொலைவை படத்தில் குறித்தோம். அப்போது எனவே கழித்தல் ரெண்டு இன் வலதுபுறம் மூணு அலகுகள் தொலைவில் ஒன்றும். இப்போ பாருங்க, ரெண்டுக்கு வலதுபுறம் பார்த்தீங்கன்னா என்ன வந்திருக்கு? ஒன்று வந்துருக்குங்க. அதுதான் ஒன்றும் கழித்தல் ரெண்டின் இடதுபுறம் மூணு அலகுகள் தொலைவில். அப்போ இதில் பாருங்கள் எவ்வளோ தொலைவு வந்திருக்கு? கழித்தல் அஞ்சு. அப்போது கழித்தல் ஐந்தும் கிடைக்கின்றன. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இதில் நம்ம பண்ணியிருக்கிறது இங்கே எழுதியிருக்கோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான்.